Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு கற்பனை உரையாடல் பிட்வீன் கர்ணன் அண்ட் கிருஷ்ணன். கர்ணன் கிருஷ்ணனை கிட்ட சொல்கிறாரு, கிருஷ்ணா, நான் முறை தவறி பிறந்த குழந்தைன்னு பிறந்த உடனே எங்கள் அம்மா என்ன ஆற்றுல தூக்கி போட்டுட்டாங்க. இது ஏன் தவறா? அப்புறம் நான் சத்திரியன் இல்லைங்கிறதுக்காக துரோணாச்சாரியார் எனக்கு எந்த கலைகளையும் சொல்லித்தர மறுத்துட்டாரு. ஆனால் பரசுராமர் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் அவரும் நான் சத்திரியங்கிறதுனால கற்ற கலைகள் எதுவும் பயனற்று போகணும் அப்படின்னு சாபமும் கொடுத்துட்டார். அப்புறம் திரௌபதியுடைய சுயம்பரத்தில் நான் தேரோட்டி அப்படிங்கிறதுக்காக எனக்கு அவமானங்கள் கிடைச்சிது. என்னை பெற்ற தாய் குந்தியே என்ன பண்ணாங்க, அவங்களுடைய மற்ற மகன்களை காப்பாத்துறதுக்காக என்கிட்ட அவங்க தான் என் தாய்ங்கிறத ஒத்துக்கிட்டு போனாங்க, வரமும் வாங்கிட்டு போனாங்க. இதெல்லாம் என்னத்தை சொல்றது கிருஷ்ணா? இந்த நிலைமையில நான் மனசொடைஞ்சு எல்லாமே இழந்து நிற்கும் போது தான் துரியோதனனுடைய நட்பு எனக்கு கிடைச்சது. துரியோதனன் தான் எனக்கு எல்லா விதமான அந்தஸ்தையும் கொடுத்தான், கௌரவத்தை கொடுத்தான், மரியாதையை கொடுத்தான். இப்படிப்பட்ட துரியோதனன் பக்கத்துல நான் செஞ்சோற்று கடனுக்கு நிற்கிறது தப்பு ஆகுமா அப்படின்னு கர்ணன் கேட்க, கிருஷ்ணன் அதுக்கு ஒரு புன்முறுவலோட ஒரு பதில் சொல்றான். கர்ணா, நீயாவது பரவாயில்ல, நான் ஜெயிலில் தான் பிறந்தேன். பிறந்த அன்னைக்கு நைட்டே எங்கள் அப்பாவே என்னை எங்கள் அம்மா கிட்டேருந்து பிரித்து கொண்டு போய் யார் வீட்லேயோ விட்டுட்டு வந்துட்டாரு. நான் நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னை கொல்றதுக்கு பெரிய பிளான் எல்லாம் போட்டு பெரிய ஆளுங்கெல்லாம் வந்தாங்க. அப்புறம் குழந்தையிலேருந்து நான் வளர்ந்ததே ஆடு மேய்ச்சிக்கிட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு சாணம் அள்ளிக்கிட்டு இந்த மாதிரி தான் நான் வளர்ந்தேன். நீயாவது பரவாயில்லப்பா, வாழ்வீச்சு போர்க்கலைகள் என்ன ஏதுன்னு உனக்கு விவரம் தெரியும். 16 வயசுல தான் என்னை கொண்டு போய் ஒரு ஆசிரமத்தில் சேர்த்தாங்க. அங்கே தான் நான் கல்வி கற்க ஆரம்பித்தேன். அது வரைக்கும் எனக்கு தெரியாது. உனக்கு இஷ்டப்பட்ட பெண்ணை நீ திருமணம் பண்ணிக்கிட்ட, நான் காதலித்த பெண்ணை திருமணம் செய்யவில்லை. மற்றவங்களுடைய கொடுமையிலிருந்து நான் காப்பாற்றிய பெண்களை திருமணம் செய்து கொண்டேன். ஜராசந்தனுக்கு பயந்து நான் என்னுடைய குலத்தையே அறுத்து கொண்டு போய் துவாரகையிலிருந்து வேற துவாரகைக்கு பக்கத்தில் கொண்டு போய் கடல்ல நான் குடி வச்சேன். யமுனா நதிக்கரையிலேருந்து அத்தனையும் அப்படியே பேத்து எடுத்துக்கிட்டு போனேன்ப்பா. நான் ஓடி போன ஒரு கோழை. ஆனால் இங்கே நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, கிருஷ்ணன் தான் காரணம், நான் வஞ்சகன், நான் ஒன்றும் பண்ணல. இப்போ இந்த போரில் நீ ஜெயிச்சேன்னா துரியோதனன் கூட நீ இருந்தேங்கிறதுக்காக துரியோதனன் உனக்கு பதவி, பட்டம், ராஜாங்கம் என்னென்னமோ கொடுப்பான், உனக்கு நல்லது பலன் கிடைக்கும். எனக்கு அவமானமும், நீ வஞ்சகன், எத்தனை பேரை வந்து உன்னுடைய என்னுடைய சுயநலத்திற்காக இந்த போரை நடத்தினேன்னு என்னை எல்லாரும் பழிதான் சொல்லுவாங்க கர்ணா. வாழ்க்கை இங்க யாருக்கும் லகுவா இல்லை, ஈஸியா இல்லை. அவமானங்களும் அவமதிப்புகளும் நிறைந்தது தான் வாழ்க்கை. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் எவ்வளோ அவமானம் இருக்குது, எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு நினச்சி பார்த்துக்கிட்டு குமுறிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறது வந்து நியாயம் இல்லை, நல்லதும் இல்லை. அந்த கஷ்டத்துக்காக, அந்த மன வருத்தத்துக்காக, அந்த மன உளைச்சலுக்காக அதர்மத்தின் பக்கம் நான் போய் சேர்ந்து நின்னேன் அப்படின்னு சொல்றது நியாயமே இல்லை. இங்கே எல்லாருக்கும் பாதை, வாழ்க்கை பாதை முட்கள் நிறைந்தது. யாருக்கும் ரோஜா பூவை இறைச்சி வச்சு பூக்களை இறைச்சி வச்சு நடந்து வர சொல்லலை. காலணிகளை கழட்டி விட்டு நடந்தால் ரோஜா பூக்களுக்கும் நடுவே முட்கள் இருக்கும். அதனால நாம் வாழ்க்கையை எப்படி வாழ்ந்துட்டுருக்குறோம், ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு அவமானத்திலிருந்தும் நாம் எப்படி மீண்டு வருகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம் கர்ணா. இந்த விஷயத்தை நீ வந்து புரிஞ்சுக்கோ. அதனால எப்படி நீ வந்து என்ன சொன்னாலும் அதர்மத்தின் பக்கம் போய் நின்று நீ நியாயம் பேசுவது நியாயமாகாது அப்படின்னு கிருஷ்ணர் முடிச்சிட்டார். இந்த கான்செப்ட் இப்போ நிறைய பேர் சொல்கிறோம், நிறைய சொல்கிறோம். ஜஸ்டிஃபிகேஷன் அப்படின்னு அதுக்கு வார்த்தை இருக்குது இங்கிலீஷில். நாம் என்ன செஞ்சாலும் நம்ம மனசாட்சிக்கு விரோதமாக சப்பக்கட்டுகள் கட்டிக்கொண்டு மனசாட்சியில் ஒரு கோட்டையும் கட்டிக்கொண்டு உட்கார்ந்து நான் செய்வதுதான் சரி, அதனால் எதனால் அப்படின்னு 1000 ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் சொன்னாலும் தர்மத்தின் பக்கம் நின்றாலொழிய எதுவும் சரியில்லை, சரியாகாது. நாம் என்ன செஞ்சாலும் அது சரியாகாது. மீண்டும் நாளை வேறொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.